ஐயோ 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 அலா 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 அலா. என்னடா நடக்கும்?
என்னது நட்டுக்கான்?
அட பாவி, உன்னை தூக்கிட்டு போய் வைக்கோ.
என்னது என்ன என்ன அழற? என்ன
என்ன நடந்ததா? ஐயோ, செய்யலாமாடா?
ஆ
செய்யலாமா?
இப்போ வா, இப்போ வா செய்யலான்னு கூப்பிடுற.
என்னது?
வாணா, ஜனம்லாம் உக்காந்துக்கிறாங்க. இப்போ வேணாம், காலையில் வேனில் போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு செய்யலாமா?
யாரடா? யார? யார? யார் செய்யறதா? செய்ய யார? யார செய்ய போற? யார யார செய்ய போற? அடா உன்னை வாந்தி வெடி பாரு
கதவை சாத்து, கதவை சாத்து, தேங்க முடி, தேங்க முடி.
பாடா. என் வயிறா எரியுதே, எங்களா கொதிக்கு,
ஏமா ராவா குடிக்காத தேவடியா, ராவா குடிக்காதன்னு சொன்ன கேட்டியா நீ?
எங்களா கொதிக்குதுடா.
ஏமா அண்டாவுல
தெரியலையே. அட பாவி, அவன் என்னடா செய்கிறான்?
அண்டாவுல
அந்த பாவிக்கு திரும்ப நடந்தா கொண்டு நடக்கட்டும். இந்த உலகத்துல யாரும் செய்யாத சீர்வரிசை செய்யறானே, என்ன சீர்வரிசை செய்யறானே. அன்றாட ஒரு குண்டான ஒரு இப்படி கணக்கில்லாத யானை மேல குதிரை மேல செய்யறானடா அவன்.
உடன் பிறந்த தங்கச்சிக்காக அந்த அண்ணன் கொடுத்து அனுப்புறான். விதி இல்லாத தேவடியா இவன் ஏன் கட்சி கிடக்குறா?
யாருக்குடா? யாருக்கு விதி இல்ல? யாருக்கு? யாருக்கு விதி இல்ல?
இது உங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சான்னா அவன் தெரியுமா?
ஐயோ இல்ல, அவனுக்கு தெரிஞ்சா என்ன டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா கீசுவானா?
வீட்டுக்காரன் உன்னை டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா
டே அப்ப கூட எந்த சம்சேர்னா தங்கத்துல ஊசி கேப்பாளா? பால் குடிக்கிற பாலாட கூட வாடா. எங்கடா அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்க அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்கடா அடுக்கும்? எங்க அடுக்கும்?
அடி வெறி அட்ட தேவடியா, அடி விதி இல்லாத தேவடியா, இன்னைக்கு வரட்டும் வீட்டுக்காரன் உன்னை குச்சி கும்சா வைக்க சொல்றேன்.
எங்க? யாருக்கு இது இல்ல? பாப்பண்டா பாப்பண்டா பாப்பண்டா. எப்பங்க வந்தீங்க? எப்ப வந்தீங்கப்பா? எப்பங்க வந்தீங்க? எனக்கு கலக்கமா வந்திருப்பீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
அம்மா
தேன் சாப்பிடுறீங்களா? ஆரஞ்சு சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் போர்ன்விட்டா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
எப்பா அவன் தான் கட்டில நான் மறந்து போயிட்டேன்டா. எப்பா
எனது மனைவி என்ன ஒரு பொறுமை, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா.
எப்படியா முண்டை தலைக்காணி மந்திரம் ஏத்துறாப்பா.
இவளை நான் திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம். கண்ணகியின் மறுபிறவியடா என் மனைவி.
ஐயோ என் சாமி, கண்ணுக்கு அந்த மதுரையை ஏச்சா நீங்க ஆளை ஏமாத்தீங்களா?
டேய் வாய முறை என்னடா பேசுற?
இந்த ஊரை எரிச்சுட்டு போடுவான்.
என்ன என்னடா வாய முறா எனக்கு?
பத்தினி தெய்வமடா என் மனைவி. உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம் கண்ணே.
உண்மைதாங்க. ஆமா, காணகம் போடுங்க.
உங்க தங்கச்சி இல்ல தங்கச்சி.
ஏய்
என் தங்கை, என் தங்கை.
என்னடா பேசுற?
ஓ வாயை தந்த குடும்பம் கட்டு போடும் பொழுது நான் எத்த
வாய் மூடு.
டேய், என் மனைவிக்கு
மறைப்பேன்டா.
வாய் மூடுறா.
குழந்தையடா என் தங்கை, என் மனைவிக்கு குழந்தை போல என் தங்கை.
நல்ல தங்க கல்யாணம்
ஏய்
அதையும் வாயில கோல விட்டா அடகுறாரு.
யார் வாயிலடா? யார் வாயில? யார் வாயிலடா?
அப்படியே குத்தி சாவு அடிச்சிருக்க. ஐயா தங்கச்சி கல்யாணம்
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதையை
பாருங்க.
பால் குடிக்கிற பாலாடை
பார்த்தாயா?
அவன் என்ன தாண்டா பண்ணலான்னு இப்ப
வாயில அடிக்கிற சூத்துல அடிச்சுக்கோ.
நான் ஒரு முடிவு செய்திருக்கின்றேன். இந்த வட மதுராபுரியில என் மனைவி சிலையை நான் வடிக்கப் போகின்றேன்.
கேட்டியாடா?
சில வடிங்க
நாட்டு மக்கள் எல்லாம் என் மனைவியை வணங்க வேண்டும் தெய்வமாக.
பொம்பளைங்க யாரும் வரமாட்டாங்க, ஆம்பளை பசங்க தான் வருவானுங்க. அறியாத பசங்க இந்த சிலையை பார்க்கறதுக்கு.
யா
ஐயோ அம்மா மூலஸ்தானத்துல கருவறையில நின்னா அம்மா அகல்ல அவனுங்க திரிய போட்டு நெய்ய சொட்டு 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 மணி ஆட்டுவானுங்க பாரு. கட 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 வாயப்பட்டு போராட்டமா
அலங்காரி, இருந்தாலும் எனக்கு பசி எடுக்கிறது அதிகமாக, உணவு அருந்த வேண்டும்.
எனக்கு இருந்தாலும் அப்படியாங்க, அவ்வளவுதானே? ஓடி வாங்க, ஓடி வாங்க.
புறப்படு புறப்படு.
கட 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 கட. முதல்ல சாப்பாடு ரசம் ஊத்துக்கிறா. எப்பா மீன் குழம்பு
போடா. என்னடா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? என்னடா உனக்கு பிரச்சனை? என்னடா உனக்கு பிரச்சனை?
ஆம்பளை அடிப்பாங்களாடிய
அருமையான விருந்துடா. என் மனைவி கை பக்குவம் இருக்கின்றது. ஐயா ஐயா ஐயா, அருமையான விருந்துடா.
எல்லாம் அம்மிலேயே அடிச்சிருப்பா.
ஆமாட்டா.
கை ரேகெல்லாம் காணாத போயிருக்கு பாரு.
ஏய் பாருடா, என் கைரேகை அப்படியே இருக்கு.
அம்மாக்கு கை வேலை அதிகம்.
டேய் மூடுவாய, என்ன என் மான பேசிக்கிற, மூடுவாய.
ஏய் சீ, வாய மூடு. என்ன பேசுற நீ? கைரேகை அப்படியே இருக்குது பாருடா, பாரு, கண்ணை நல்லா உத்து பாரு, அப்படியே இருக்குது பாருடா. பாவி, என்ன போய் சொல்றேன்? தகுமா உனக்கு இதெல்லாம்? நான் நடத்துவேன் நான் இப்பவே. பாவி, வாயை மூடுடா. என்னங்க
நாங்க ஒரு கூத்தாடுனா நீங்க ஒரு கூத்து ஆடுறீங்க. டே பாரு.
அலங்காரி,
என்னங்க
ஏய் சினிமா
இருந்தாலும் எனக்கு உணவு அருந்தியது
இந்த பையா டே என்னடா கோபாலா,
உணர்ந்த
எனக்கு சற்று அயற்சியாக இருக்கின்றது.
அப்படியா?
அதனால் உன் மடி மீது நான் சற்று நேரம் உறங்க வேண்டும்.
அவ்வளவுதானங்க, அப்படி ஆகட்டும். பாத்துங்க.
நான் இங்க படுக்குவா உள்ள போய் படுத்துக்கிட்டா
ஏய்
ஏய், என் பாதங்களை இதமா பிடிடா,
என்ன பண்றது? காலை தானே பிடிக்கணும்.
பிடி.
காலை மட்டும் எனக்கு கொடுக்குற.
பாத்துங்க. எனக்கு ஏய்
இந்த கால் எப்படி ஆயிட்டோங்கப்பா?
கண்ணே.
கண்ணே கண்ணே அலங்காரி, கண்ணே அலங்காரி, அலங்காரி, ஐயோ கண்ணே கண்ணே, உன் மடி மீது நான் உறங்கும் தருணத்திலே பொல்லாத கனவு கண்டு விட்டேன் கண்ணே.
கனவா
என்னங்க சொல்றீங்க? கனவா?
கண்ணே அலங்காரி, கேளாடி அலங்காரி கனவு கண்டி,
கனவா
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கனவா?
கேளாடி அலங்காரி கனவு கண்டி, கனவு கண்டி தங்கை வரவும் கண்டி.
ஐயோ
கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டேன். கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கண்ணி அலங்காரி, என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
என்னங்க சொல்றீங்க?
உண்மைதான் கண்ணி அலங்காரி.
என்னங்க உட்காருங்களேன்.
கண்ணே, நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
என்னங்க சொல்றீங்க?
உங்க தங்கச்சிங்களா?
உண்மைதான்.
உங்களோட தங்கச்சிக்கு ஐயோ
என் தங்கை கண்ணே 12 வருடமாய் பஞ்சத்தினால்,
12 வருஷமா?
என்னடா இருக்கும்
12 வருஷமாய் பஞ்சத்தினா
பஞ்சம் அவளுக்கா?
12 வருடமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மனம் பஞ்சத்தினால்.
பஞ்சாயத்து அலங்காரி.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, 12 வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க என்னங்க?
உங்க தங்கை மட்டும்தானா வராங்க?
என் தங்கை கண்ணே 7 பிள்ளையோடு தாயுமாக,
ஐயோ 7 குழந்தையா? ஐயோ
7 பிள்ளையோடு தாயுமாக
7 பிள்ளையோடு தாயுமாக வரவும் கண்டேன் தங்கை அழவும் கண்டேன்.
வரவும் கண்டேன் தங்கை எதவும் கண்டேன். கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கண்ணே அலங்காரி, நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன்.
ஐயோ என்னங்க?
ஐயோ, என் தங்கைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லையே.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, உட்காருங்க.
ஐயோ ஐயோ, என் தங்கை, ஐயோ என் தங்கை, ஐயோ
என்னங்க இருங்க இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
என்னங்க ஐயா?
என்னங்க
என் தங்கைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லையடா.
இங்க பாருங்க, உங்களோட தங்கச்சிக்கு நீங்க என்னங்க கொடுக்கல, அவளுக்கு போய் பஞ்சமா? என்னங்க கனவு கண்டதினாலே,
கனவு கண்டதினாலே
கனவு கண்டதினாலே மன கலவரப்படலாமா சுவாமி? கனவு கண்டதினாலே
மன கலவரப்படலாமோ சாமி கனவு கண்டதினாலே.
கட்டிலுக்கு மேலே,
கட்டிலுக்கு மேலே
தங்கா
கட்டிலுக்கு மேலே நீ எட்டி பார்த்ததாலே சுவாமி
கெட்டு போச்சு மூளை மூளை கனவு கண்டதினாலே. வாதப்படு
என்னங்க உங்களோட தங்கச்சிக்கு திருமண ஆன நாள் முதல்ல இருந்து எவ்வளோ சீர்வர்த்தை என்னங்க கொடுக்கல, என்ன கொடுக்கல?
அலங்காரி, என் தங்கைக்கு அனைத்து அனைத்தும் கொடுத்தேனே.
அப்படி இருக்கும்பொழுது ஆமாங்க, அவளுக்கு என்னங்க பஞ்சம் வரப்போகுது? நீங்க கானகம் போனீங்கல்ல, அதனால கானகம் போனாலே பொண்டாட்டி கூட இருக்க முடியுமா?
ஆ
இருக்கவே முடியாது தானே.
முடியாது.
அதனால ஒரு ஆம்பளைக்கு வந்து ஒரு பொண்டாட்டியோட முந்தாணி மேல பட்டுக்கிட்டே இருக்கணுங்க.
அதனால்
உண்மைதான் ஐயா, அது மாதிரி இல்லைன்னு தான் வீட்டுல தேய்ச்சிட்டா என்ன.
டேய் வாய் மூடிட்டா. அதனால வந்து உங்க மனசு வந்து கலங்கி போச்சுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம் கலங்கி விட்டதா? அப்படியா?
ஆமாங்க, அது மட்டும் கிடையாதுங்க, உங்க உடம்பு வந்து ரொம்ப சூடா இருக்குது.
அப்படியா? கூட இருக்குதா?
ஆமாங்க, இதனால எப்படி தெரியுமா என்னங்க, இது சூட்ட பத்தின வாழ்வு,
அதனால் ஆ
சூட்ட பத்தின வாழ்வி,
வாழ்வு வாழ்வு
இது சூட்ட பத்தின வாழ்வு, சூட்ட கொஞ்சம் ஓய்வு ஓய்வு.
வாழ்வு கனவு கண்டதினால
என்னங்க
தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பத்தின வாழ்வி.
என்னங்க உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாயிடுச்சு. அதனால உங்களுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் வச்சு குளிக்க வச்சா
ஆ
எண்ணெய் வச்சு உருவணும்.
அனைத்துமே சரியாயிடுங்க.
அப்படி என்றால் என் தங்கைக்கு எந்தவித ஆபத்து வந்திருக்கின்றது?
என்னங்க இருக்க போகுது?
அப்படியே ஆபத்து வந்தாலா இங்க வந்தா நாங்க பாத்துக்க போறோம். ஊர்ல உலகத்துல இல்லாத தங்கச்சி வச்சுக்கிற நீ எதுக்கு காடு
டேய் டேய் மூஞ்சில சென்றுடா பாவி, கொஞ்சமா பேசுறாடா பாவி.
என்னடா எரிக்க விடலாமா இது மாதிரிலாம்? என்னங்க இருந்தாலும் அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காதுங்க.
தெரியாதவங்களுக்கு கூட சொல்லி கொடு.
அனைத்துமே ஒரு மன பிரம்ம.
டேய் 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 அலங்காரி, இருந்தாலும் என் மன வேதனையானது சற்றுமே அடங்கவில்லை.
என்னங்க அப்படியா?
எனக்கோ சற்று துயரமாக இருக்கின்றது என் மனதானது.
குடிமக்கள்
எப்பொழுது குடிமக்கள் என்னிடத்திலே ஒரு நேரத்திலே ஓடி வந்து முறையிட்டு இருக்கின்றார்கள்.
என்னங்க சொன்னாங்க?
என்னன்னு சொல்ல போறோம் மகாராஜா?
கானகத்தில் இருக்க மிருகங்கள் நாட்டிலே பயிர்களை நாசம் செய்கின்றது என்று. இப்பொழுது கானகம் சென்று என் மன வேதனையால் தீர வேண்டும் என்றால் கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாடி விட்டு வருகின்றேன் கண்ணி.
அப்படியா?
ஐயா, நீ வேட்டையாட போறீங்க, நான் அம்மாண்ட வேலை செய்வா,
என்னோட தான் வர வேண்டும் கானகம்.
அங்க வேலை செய்ய யாரு?
அங்க இருக்கிறாங்க ஆள் வாடா. பணிப்பெண்கள் இருக்கின்றார்கள் என் மனைவியை பார்த்துக் கொள்ள.
ஆகட்டுங்க.
புறப்படு, நாம் இருவரும் கானகம் செல்ல வேண்டும்.
காட்டுக்கு காட்டுக்கு காட்டுக்கு.
கண்ணே, கானகம் செல்கின்றேன் கண்ணே, புறப்படுகின்றேன், சென்று வருகின்றேன்.
ஆகட்டுங்க, டாட்டா.
வாடா கானகம்.
அப்படியா? கேட்டியா கதையே?
ஏண்டியா
அந்த திருட்டு என் சக்காலத்தி வரத்தா கனவு கண்டாருமேடா.
இத்தனை வருஷமா தாய் வீட்டுக்கு வராதவோ இவனுக்கு கனவு எப்படி வந்திருக்கும்?
தெரியலையடா.
தங்கம் மீது உள்ள பாசம்.
ஆமாண்டா,
அவ வரட்டும், என்னன்னு பார்க்கலாம்.
அப்படியே புறப்பட்டு ஓடி வா.